ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஐஸ்கிரீம் ரெசிபி இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு லிட்டர் அளவுக்கு திக்கான பசும்பால் எடுத்திருக்கேன். நம்ம ஆரஞ்சு கலர் பால் பாக்கெட் எடுத்துக்கலாம், அதுதான் கொஞ்சம் திக்காக இருக்கும். நல்லா அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கலாங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நமக்கு இன்றைக்கி ஃப்ளேவருக்காக கொஞ்சம் குங்குமப்பூவும் ஒரு அஞ்சாறு ஏலக்காவோட விதையை எடுத்துகிட்டு நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ வந்து ஆப்ஷனல் தாங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அரை கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் பத்தலை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம இன்றைக்கி கஸ்டர்ட் பவுடர் சேர்க்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடரை காய்ச்சி ஆற வச்ச பாலில் கலந்துக்கலாம். கஸ்டர்ட் பவுடருக்கு பதிலாக நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் இல்லாட்டி கோதுமை மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி தனியாக கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற பாலில் சேர்த்துட்டு நல்லா சுண்ட காய்ச்சிக்கலாங்க. டைரெக்டாக நம்ம கஸ்டர்ட் பவுடரோ கோதுமை மாவோ சேர்க்கும்போது திப்பி திப்பியாக ஆகிடும், சரியாக மிக்ஸ் ஆகாது. அதனால் தனியாக கரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே ரூம் டெம்பரேச்சருக்கு ஆற வச்சிடலாங்க. இந்த அளவுக்கு திக்காக ஆயிருக்கு ஆறுனதுக்கப்புறமா. இப்போ நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் இந்த பாலை சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஊற்றிட்டு ஃப்ரீசரில் ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கிட்ட வச்சிடணும். நமக்கு இந்த அளவுக்கு கூலாகி இருக்கும். கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி லைட்டாக ஐஸ் ஃபார்ம் ஆகியிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம திரும்பியும் மிக்சர் ஜாரில் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி ரிப்பீட்டடாக ஒரு நாலு தடவைக்கு மேலே பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி நாலு தடவைக்கு அரைச்சிட்டு திருப்பி வந்து ரெண்டரை மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு திருப்பி திருப்பி இந்த ப்ராசஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு ஸ்மூத்தான டெக்ஸ்சரில் இந்த ஐஸ்கிரீம் கிடைக்கும். இதோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா அப்படியே குல்ஃபி ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி தர ஐஸ்கிரீமை விட இது கண்டிப்பாக வந்து கொஞ்சம் பெட்டரான ஆப்ஷனுங்க, ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு நம்மளே பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக இது வந்து நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.